பாட்டுங்க பாட்டு. கொஞ்சம் அந்த வாகனத்தை ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, பள்ளி வாகனத்தை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொடுங்க. ஸ்கூல் வண்டி போட்டோம். கொஞ்சம் எல்லாரும் அப்படியே வாங்க, கொஞ்சம் வாங்க, சாமி கும்பிடலாம் வாங்க வாங்க. அப்படியே அங்கங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர் பொதுமக்கள்லாம் கொஞ்சம் வாங்க, அப்படியே சாமி கும்பிட்டுறலாம் வாங்க வாங்க. கொஞ்சம் அங்கங்க ஓரமா நிக்காம வாங்க வாங்க. நம்ம உறவுகள் கொஞ்சம் உள்ள வாங்க, கலந்துக்கங்க. கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தினமானது மு.வாடிப்பட்டி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போது அன்னதானம் வழங்கப்பட உள்ளதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேசம் போற்றிய தேச தியாகி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை இந்த நாட்டிற்காக தன்னுயிர் தந்து உழைத்தவர். தற்போது அன்னதானத்தை தொடங்க உள்ளோம். அன்னதான அன்னதானத்தை கொடுத்துடலாம்ல தம்பி. கப்பலோட்டிய தமிழன் வ உ சி புகழ், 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 செக்கிழுத்த செம்மல் வ உ சி புகழ், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி புகழ், செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சி புகழ்.
தற்போது அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்பது வந்து ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு. பிற சமூக நட்பு, சுயஜாதி பற்று என்கின்ற முறையில் அனைத்து சமூகங்கள் மத்தியிலும் ஒரு ஒற்றுமை. வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது பிறந்த தினத்தில் பல்வேறு பொதுமக்கள் தானாகவே முன்வந்து நன்கொடை அளித்து இந்த பிறந்த தினத்தை சிறப்பாக நமது ஐயாவின் தியாகத்தை போற்றும் விதமாக நடத்துவதற்கு நன்கொடை கொடுத்து உதவி செய்த நமது சொந்தங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் நமது கழகத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தியாக திருநாளான வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த தினத்தில் அன்னதானம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த நன்கொடை அளித்த நமது சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். வ உ சிதம்பரம் பிள்ளை ஒரு தேச தலைவர். அவர் ஜாதி தலைவர் கிடையாது, சாதித்த தலைவர். அந்த தேச தலைவரின் தியாகத்தை போற்றும் வகையில் அவரது இன்றைய பிறந்த தினத்தில் மாபெரும் அன்னதானமானது நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தட்டு விடுங்க, தட்டு விடுங்க, தட்டு விடுங்க, சாப்பிடுங்க.
இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய நமது ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேசம் போற்றும் தியாகி, சாதி தலைவர் அல்ல சாதித்த தலைவர், இந்த நாட்டின் கடைக்கோடி இந்தியர்களுக்கும் சுதந்திர உணர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடிய மாபெரும் ஈடு இணையற்ற ஒப்பற்ற மாவீரர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது நினைவை போற்றும் விதமாக இன்று நமது ஊரில் தேச தியாகி அவர்களது பிறந்த தினமானது கொண்டாடப்படுகிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மகேந்திரா, இன்னொரு இது இருக்கும். ஊர் பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தினமானது வெகு விமர்சையாக தற்போது வெள்ளாளர் முன்னேற்ற கழக முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. தற்போது அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க. கப்பலோட்டிய தமிழன் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு தற்போது மாபெரும் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய நமது ஊர் பொதுமக்கள் தவறாது கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தேசம் போற்றும் தியாகி, கப்பலோட்டிய தமிழன், தேசிய தலைவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதானமானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விளங்க வேண்டும் என்று எண்ணிய வ உ சி அதற்கான முயற்சியில் ஈடுபட ஆரம்பித்தார். வணிக ரீதியாக.